Hi viewers, welcome to my kitchen. இன்றைக்கி நம்ம கற்றுக்க போகிறது என்னென்னு பார்த்தோம்னாக்கா, பால் அடையிலேருந்து எப்படி வெண்ணெய் தயாரிக்கலாம், இவ்வளோ சூப்பராக எப்படி வெண்ணெய் தயாரிக்கலாங்கிறத தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். செம டேஸ்டியாக இருக்கும். நம்ம கடையில் வெண்ணெய் வாங்கணும்னு அவசியமே இல்லை. எவ்வளோ ஈஸியாக ரொம்ப சிம்பிளாக ஒரு டென் மினிட்ஸ் ஆர் ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேயே இந்த வெண்ணெய் ஈஸியாக நமக்கு ரெடி ஆகிடும். எப்படி செய்யலாங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். பாலாடையிலேருந்து எப்படி வெண்ணெய் தயாரிக்கலாம்னு பார்க்கலாம். இது பாருங்கள், நான் பாலாடை எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து மஞ்சளாக இருக்குன்னா ரொம்பவே, அதாவது ரொம்ப வெண்ணெய் ஜாஸ்தியாக இருக்கும்போது அந்த மாதிரி மஞ்சளாக இருக்கும். இதை நான் பாலாடை எடுத்து வந்து நான் ஃப்ரீசரில் வச்சிடணும். நம்ம என்றைக்குமே பாலாடை எடுத்து ஃப்ரிட்ஜில் வைப்பாங்க சில பேர், ஆனால் ஃப்ரீசரில் வச்சாதான் அது கெட்டு போகாமல் இருக்கும். இது பாருங்கள், நான் இதை மாதிரி பால் சொசைட்டிலேருந்து பால் வாங்கி அதை காய்ச்சி அதை தண்ணி ஊற்றாமல் காய்ச்சி நீங்கள் ஆறுன பிறகு எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கனாக்கா இது மாதிரி பாலாடை நமக்கு கிடைக்கும். வெளியில் வச்சாலும் நமக்கு கம்மியாக தான் பாலாடை கிடைக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு எடுக்கும்போது நிறைய பாலாடை கிடைக்கும். சரிங்களா? அப்போ வந்து இதை மாதிரி இது வந்து கட்டியாக இருக்கும். இப்போ ஃப்ரீசரில் வச்சனால நான் எடுத்து ஒரு நாலு மணி நேரத்துக்கு மேலே ஆச்சு. அதனால இந்த மாதிரி சாஃப்ட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னாக்கா, முதல்ல இந்த பாலாடையெல்லாம் எடுத்து இதில் போட்டு ஒரு உங்களுக்கு எந்த இந்த பாலாடைக்கு தகுந்த மாதிரி ஒரு ஜார், பெரிய ஜாரு சின்ன ஜாரை போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து சின்ன ஜார் மிக்சியில் போடுறதுனால ரெண்டு பார்ட்டாக போடுறேன். இது நீங்கள் ரொம்ப எல்லோ கலராக இருக்குதுன்னு நீங்கள் நினைக்கிறேன் இந்த இடத்துல எல்லாம். அப்போ வந்து நம்ம பால் வந்து அதாவது தண்ணி ஊற்றாமல் சில மா நம்ம சொசைட்டியில் தானே வாங்குகிறோம். அப்போ வந்து சில மாட்டோட பால் ரொம்ப திக்காக இருக்கும். அந்த அதோட ஆடை வந்து ரொம்ப எல்லோயிஷாக இருக்கும். அதனால தான் அப்படி இருக்குது. இதை நம்ம இதை கிரைண்ட் பண்ணிவிட்டு என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். பாருங்கள், நான் அரைச்சி இதை தனியாக எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், வெண்ணெயை எப்படி நல்லா கிரைண்ட் பண்ணிட்டேன் பாருங்கள். இதை நம்ம என்ன பண்ணணும்னாக்கா, இதில் வந்து கொஞ்சம் இந்த புளிச்ச வாசம் இந்த மாதிரி ஸ்மெல் இருக்கும். அப்போ நான் என்ன பண்ணுறேன்னாக்கா, இதில் ஐஸ் தண்ணி வச்சுருக்கேன். இருந்தாலும் நமக்கு கொஞ்சம் ஐஸ் தண்ணி ஜாஸ்தியாக வேணும். நம்ம சாதாரண தண்ணியில் போட்டோம்னா மிதக்காது, அதுக்கொசரம் தான் சொல்கிறேன். இதை அப்படியே இதில் போட்டுருங்க. இந்த வெண்ணெயை எடுத்து போட்டுட்டு, நம்ம ஐஸ் தண்ணியில் தானே போட்டிருக்கோம், அதனால் இது ஒன்றுமே ஆகாது. அந்த பீரியடில் நம்ம என்ன பண்ணணும்னாக்கா, இந்த ஸ்டேஜில் இதை நல்லா வந்து வாஷ் பண்ணிக்கலாம். ஏன்னா இதில் கெட்ட ஸ்மெல், புளிச்ச புளிச்ச வாசம் அது மாதிரி இருந்தால் இந்த தண்ணியில் போயிடும். நம்ம நைஸாக அரைச்சிருக்கனால இது ரெண்டாவது இது பாருங்கள் அப்படியே தான் இருக்கும். பார்த்தீங்களா, கரையவே கரையாது. ஸோ நம்ம இதை நல்லா இது பண்ணிக்கலாம். நமக்கு சுத்தமான ஹோம்மேடு வெண்ணெய் கிடைக்கும்.
இப்போ என்ன பண்ணணுன்னாக்கா நம்ம இதுலேருந்து இந்த வெண்ணெயை எடுத்து இந்த மாதிரி ஒரு வடிகட்டி வச்சுட்டு அதில் போட்டுருங்க. ஏன்னா இதில் வந்து தண்ணி லைட்டாக இருக்கும், அதெல்லாம் வடிஞ்சிரும். முடிஞ்ச வரைக்கும் பாக்கெட் பாலை தவிர்த்துட்டு உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் பசுமாட்டு பால் இருந்தால் வாங்கிக்கங்க. சொசைட்டி இருந்தாலும் வாங்கிக்கங்க. சொசைட்டி இருந்தாலும் அங்கே பால் கிடைக்கும், அங்கே வாங்கிக்கங்க. பாருங்கள், நம்ம கடையில எல்லாம் வாங்குவோம், இவ்வளோ நமக்கு நல்ல ஒரு வெண்ணெய் கிடைக்காது. எவ்வளோ ஈஸியாக பாலாடையிலேருந்து நம்ம எடுத்துட்டோம் பாருங்கள். ஒரு லிட்டர் பாலே முப்பத்தஞ்சு ரூபா தான் சொசைட்டியில் வாங்கும்போது. உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் கடையில் வாங்காதீங்க. பாருங்கள், கொஞ்சம் கூட ஒரு டர்ட்டி ஸ்மெல்லு இதில் இருக்கவே இருக்காது. அவ்வளோ சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். இருங்க, இது கொஞ்சம் நேரம் இதில் உள்ள தண்ணி பார்த்தீங்களா, தண்ணி வடியுது. இதில் உள்ள தண்ணிலாம் வடிஞ்சவொடனே நான் இன்னொரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி காமிக்கிறேன். பாருங்கள், எவ்வளோ ஈஸியாக நம்ம வீட்டிலையே வெண்ணெய் தயாரிச்சிட்டோம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வெண்ணெயிலேருந்து எப்படி நெய் தயாரிக்கிறது அப்படிங்கிறத நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். இந்த மாதிரி மேலும் நல்ல நல்ல தகவல்களுக்கும் ரெசிபிக்கும் மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணும். Thank you.